முதலமைச்சரிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், எவ்வளவுதான் உங்களுக்கு இங்கே வருவதிலோ இல்லை என்றால் தனியார் மயமாக்குவதிலோ கொள்கை முடிவு இருந்தாலும் இத்தனை பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காகவாவது நீங்கள் சற்று ஈகோ பார்க்காமல் இவர்களிடம் வந்து அவர்களை கைது செய்வது நிச்சயமாக சரியல்ல. அவர்களை இங்கே வந்து சந்தித்து உங்களை எல்லா விதத்திலும் உங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பில் உத்தரவாதம் கொடுக்கிறோம், இந்த உத்தரவாதத்தை நாங்கள் கொடுக்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லி கைது செய்வதை நிறுத்திவிட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு ஏனென்றால் உங்களுடன் ஸ்டாலின் சொல்றாரு, இப்ப இவர்களுடன் ஸ்டாலின் இவங்களாம் தூய்மை பணியாளர் அல்ல, தாய்மை பணியாளர்கள், தாய்மை பணியாளர்கள் அவர்கள். ஆக தாய்மை பணியாளர்களை தாயுமானவர் காப்பாற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கும் இங்க வந்து.